ஹலோ பாப்பா, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்?
ஏம்மா இனிப்பு கொழுக்கட்டை போ செய்ய போகிறோம்.
இனிப்பு கொழுக்கட்டைக்கு என்ன மாவு எடுத்திருக்கோம்?
சத்து மாவு எடுத்துக்கிறோம்.
சத்து மாவு எங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம்?
வீட்டிலேருந்து செஞ்சோம்.
இதில் என்னென்ன போட்டிருக்கோம்?
ஐம்பது விலகான பொருட்கள்.
ஐம்பது வகையான பொருட்கள் போட்டு அரைச்ச சத்து மாவா இது?
ஆமாம்
இதுதான் நீங்கள் சாப்பிடுவீங்களா?
ஆமாம்.
இப்போ இது என்ன ஒரு கப் எடுத்துக்கலாமா? இன்றைக்கி ஒரு கப் அளவு செஞ்சு காட்டிடலாமா?
ம்
ஒரு கப். இது கூடவே என்ன போட போகிறோம்?
உப்பு
உப்பு எவ்வளோ போட போகிறோம்?
கொஞ்சோண்டு,
கொஞ்சமாக. இது கூட இப்போ என்ன சேர்த்தணும்?
சர்க்கரை, நாட்டு சர்க்கரை,
நாட்டு சர்க்கரை சேர்த்தணும்.
கரும்பு சர்க்கரை எல்லாம்.
அரை கப் நாட்டு சர்க்கரை, ஒரு கப் சத்து மாவு போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துடலாமா?
ம் சேர்த்தலாம்.
சேர்த்தி பிசைஞ்சுக்கலாம்.
ம்
இப்போ என்ன பண்ணலாம்? கையை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுறலாம். ஓகேவா? சத்து கஞ்சி குடிச்சு குடிச்சு உனக்கு போர் அடிக்குதுல்ல, அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுறோம்?
ம் ஓகே. ஆமாம். கொலக்கட்டை
கொழுக்கட்டை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும்.
மிக்ஸ் பண்ணும்.
புட்டு மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நிறையா தண்ணி ஊற்ற.
கூடாது.
எஸ், கொழுக்கட்டை என்ன ஷேஃபில் வேணுமோ அந்த ஷேஃபில் உருட்டிக்கலாம். நாம் இன்றைக்கி இந்த ஷேஃபில் உருட்டிக்கலாம். போதுமா இந்த சைஸு?
ம்
பிளேட் எடுத்துல பிளேட் எடுத்துகிட்டு வாங்க, பிளேட்டில் வச்சிடலாம். சின்ன பிளேட் எடுத்துகிட்டு சரி. இப்போ இந்த பிளேட்டில் ஒன்று ஒன்றா நம்ம உருட்டி வச்சிடலாம்.
சேர்க்கலாம்.
அவ்வளோதான். இந்த அளவு உருட்டி வைக்கலாம். நல்லா இதை வந்து இட்லி பானையில் இல்லை ஸ்டீமரில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தால் நமக்கு கொழுக்கட்டை ரெடி. அப்படியா?
ஆமாம்.
சரி, ஸ்ரீசஸ்டியா பாப்பா, நீங்கள் இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க ஆரம் படிக்கிறீங்கல்ல, உங்களுக்கு நிறையா ரைம்ஸ் தெரியும்ல, ஏதாவது ஒரு ரைம்ஸ் சொல்கிறீங்களா?
ம் ஆமாம். ம் ஏன் ஆலமரத்திலே விளையாட்டு, அணிலே அணிலே கை தட்டு, குக்கு குக்கு குயில் பார்த்து, கொஞ்ச கிளியே தலையாத்து, குட்டி குரங்கே வாலாத்து, சின்ன முயலே மேளம் குத்து, சிங்க குட்டியே தாளம் தத்து, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏழேலோ பாடிக்கிட்டு, நாய்கள் தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
அவ்வளோதானா?
ம்
சூப்பராக பாடிட்டீங்களே. குட்டி பாப்பாவுக்கு குட்டியாக தானம்மா கொடுக்கணும்.
ஆமாம் அம்மா, இது உடுத்தி வச்சலாம், உடுத்தி வச்சலாம்.
இது வந்து இது எந்த கணக்கில் உருட்டுறதுன்னு தெரியல, ஆனால் ரொம்ப கம்மி.
இப்படி
அது வேணாம். உருண்டையா?
நம்ம உருண்டை வச்சிடலாம்.
இந்த சத்து மாவில் என்னென்ன புற என்னென்ன போட்டிருக்கோன்னு தெரியுமா பாப்பாவுக்கு?
தெரியாது.
தெரியாதா? உனக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமும் இதில் இருக்குது. இதில் அப்போ எவ்வளோ சத்து இருக்கும்.
நிறைய சத்து இருக்கும்.
ஆமாம், அதனால் என்ன பண்ணணும்? டெய்லியும் காலைல சாப்பிட்லைன்னா இந்த மாதிரி கஞ்சியோ கொழுக்கட்டையோ ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம இந்த பவுடரை சாப்பிடணும். சரியா?
தண்ணி ஊற்றி
தண்ணி ஊற்றி இப்போ நீ ஆசைப்பட்ட மாதிரியே ஒரே ஒரு திஷ்டி உருண்டை மாதிரி ஒன்று பிடிச்சி வச்சாச்சு. இப்போ எத்தனை உருண்டை இருக்குது? One two three four five six seven eight and baby உருண்டை ஒன்று, எட்டு கொழுக்கட்டை வரும்.
three four five six seven nine nine ஒம்பது எயிட்டு இது ஒன்று சேர்த்தா ஒம்பது.
ஓகேவா? ஆமாம், இது ஒன்று சேர்த்தா ஒன்பது. இப்போ நம்ம இதை
இருங்க இருங்க, அப்படி இருங்க.
என்னமோ நீ ஒரு க்ரியேட்டிவாக ஏதோ ஒன்று பண்ணுற. என்ன பண்ணுற?
பூ
பூ பண்ணுறியா? என்ன பண்ணுற?
பூ
பூ பூனா இதை எடுத்துரு. இங்கன்னு சொல்லு.
அங்கிட்டு காமி.
இங்கே பாருங்கள், இது பார்த்தா பாப்பா ஃப்ளவர் மாதிரி அடுக்கி வச்சிருக்கிறாளாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இப்போ இதை நம்ம ஸ்டீமரில் இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இட்லி பானையில் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் போல் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டாச்சு. பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இங்கே பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். சுடுலையா உனக்கு? என் பாப்பாவே எடுத்து வைக்கிறான். ஓ ஓ கீழே விழுந்துருச்சு. ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெடி.
ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.